ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் தஞ்சாவூர்னாலே வந்து உங்களுக்கு பெரிய கோயில் தான். பெரிய கோயிலுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தலையாட்டு பொம்மை, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு, சாப்பாடு. முக்கியமான சாப்பாடு பார்த்தீங்கன்னா அதாவது நைட்டு மட்டும் கிடைக்கும் இந்த சாப்பாடு வந்து. எந்த ஸ்டார் ஹோட்டல்லையும் கிடைக்காது, எந்த பெரிய பெரிய ஹோட்டலையும் கிடைக்காது. சாதாரண சின்ன ஹோட்டல், அது ஸ்ட்ரீட் ஃபுட்னு சொல்லுவாங்களே அது மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. இது அதுதான் வந்து கௌசான்பாங்க. சென்னையில் பார்த்தீங்கன்னா அத்தோன்பாங்க, இங்கே வந்து தஞ்சாவூரில் கௌசான்பாங்க. உங்களுக்கு நல்ல ஃபேமஸான ஃபுட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் அவ்வளோ பேர் விரும்பி சாப்பிடுவாங்க அந்த ஃபுட்டை வந்து. இந்த கௌசா ஃபுட்டு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்துச்சுன்னா பர்மாலேருந்து வந்துருக்குங்க. அதாவது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி தஞ்சாவூருக்கு வந்தாங்க. பர்மாலேருந்து நிறைய பேர் இங்கே வந்தாங்க. இங்கே வந்து அப்படியே செட்டில் ஆகிட்டாங்க. அந்த ஏரியா பேரே உங்களுக்கு பர்மா காலனி தான் சொல்லுவாங்க. அவங்களோட ஃபேமஸான ஃபுட்டு வந்து இந்த கௌசா தான் உங்களுக்கு. அது வந்து ஈவினிங் டைமில் செய்வாங்க உங்களுக்கு. ஈவினிங் செய்யும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் விரும்பி சாப்பிடுவாங்க நிறைய பேர். அது வந்து பார்த்தீங்கன்னா அது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டமான வேலை தான். அது வந்து இப்போ பர்மா காலனி மட்டும் கிடைக்கல, எல்லா இடத்துலையும் கிடைக்குது இந்த ஃபுட்டு வந்து இப்போ. அதாவது தஞ்சாவூரில் நிறைய இடத்துல கிடைக்கிது. அது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா வந்து மோகன் ஒருத்தர் ஆரம்பித்தார். அவரோட பையனோட கடைக்கு தான் போகிறோம் நம்ம. அது வந்து பர்மா காலனியில் இருக்க அவர் பையன் கடை வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேர் வந்து சிலம்புன்பாங்க. அதாவது நிக்நேம் சிலம்பு. சிலம்பு கடைனா எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு. அந்த கடைக்கு தான் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது thanjavur வந்தீங்கன்னா அந்த ஃபுட்டை ட்ரை பண்ணுவாங்க, நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க, டூரிஸ்ட் வருவாங்க. அதே மாதிரி நீங்களும் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ பார்த்து ட்ரை பண்ணுங்கள். அதாவது சிலம்பு கடைன்னு கேளுங்க, பர்மா காலனி சிலம்பு கடைனா எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு. அங்கே வந்து சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ போய் கடையில் போய் சாப்பிடலாம் எப்படி இருக்குன்னு, சரிங்களா? இப்போ அந்த கடைக்கு தான் நம்ம வரோம். உள்ளே பார்த்தீங்கன்னா கௌசா கடைக்கு தான். மோகன் அவங்க பையன் பேர் சிலம்பு, அவர் கடைக்கு தான் நம்ம வரோம் இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு. நமக்கு பார்த்தீங்கன்னா செட்டு ஒன்று சொல்லியிருக்கோம். செட்டில் வந்து இது நூடுல்ஸ், அது நூடுல்ஸு, இது
ஆ கோஸ்,
முட்டைகோஸு, இந்த கலந்து போடுறாங்க.
வெங்காயம்,
ஆனியன் அப்படியே கலந்து போடுறாங்க உள்ள. இது என்னென்ன கடல பவுடரா, பொட்டுக்கடலையா, காரம், மிளகாத்தூள் காரம் பார்த்தீங்கன்னா இது வறுத்த பூண்டா, வறுத்த பூண்டு, ஓகே.
பொட்டுக்கடலை, மிளகாத்தூள். ஆமாம், மல்லி இலை,
மல்லி இலை,
எண்ணெய்,
என்ன இது, ஓகே.
புளித்தண்ணி,
புளி தண்ணி
அவ்வளோதான்.
போட்டு மிக்ஸ் பண்ணுவீங்களா? அப்படியே
ஆமாம்.
போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படியே நமக்கு.
ம்.
இந்த சைடில் பார்த்தா முட்டை வேணா முட்டை, உங்களுக்கு வடை வேணா வடை. இது பேர் என்ன தானே?
பேஜோ பேஜோ.
பேஜோ. இது பேர் பேஜோ. பேஜோனா அரிசியில் செய்கிறதா?
ம், அரிசி மாவு.
அரிசி மாவில் செய்கிறது. அப்படியே அப்படியே நமக்கு ரெடி ஆகிட்டு இருக்குங்க, மிக்ஸ் ஆகிட்டு இருக்கு அப்படியே பயங்கரமாக.
தட்டுன்னு போடு.
நமக்கு வந்து செட்டுன்னு சொன்னோம். செட்டுன்னு வச்சிங்கன்னா உங்களுக்கு வடை, முட்டை, வேறு என்ன வரும்னா ரெண்டு மட்டும்.
வடை முட்டையும் போடு. அவ்வளோதான்.
அடுத்த முட்டை போட்டாங்க பாருங்க உள்ள.
செட்டுன்னு இதெல்லாம் கலந்து வரும் உங்களுக்கு.
ஆமாம்.
ஓகே, ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்க வேண்டியதான் அப்படியே. இப்போ நம்ம எடுத்துகிட்டு உள்ளே போய் எப்படி சாப்பிட எப்படி இருக்குன்னு, சரிங்களா? வாங்க அப்படி உள்ளே போவோம். எல்லாம் பக்காவாக மிக்ஸ் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அதாவது நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மாதிரி தான் அப்படியே உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி போடுறாங்க அப்படியே நமக்கு. செமையாக இருக்கும்ல. இந்த புளி தண்ணிலாம் புளியெல்லாம் கரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, நல்லாவே டேஸ்ட் தெரியுது. இந்த ஆனியன், ஃப்ரைடு ஆனியனு நல்லா வாசனையாக நமக்கு தெரியுது பக்கத்தில் வந்து. செமையாக இருக்குது. இது செய்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி கிடையாது உங்களுக்கு வந்து. இது மாதிரி சாயந்தரம் கடை வைக்கணும்னு வச்சுங்க. இது மாதிரி வந்து சாயந்தரம் கடை வைக்கணும்னா உங்களுக்கு வந்து காலையிலே ரெடி பண்ண எல்லாமே 10 மணிக்கு ரெடி பண்ண எல்லாமே உங்களுக்கு வந்து. அதாவது இந்த நூடுல்ஸ் செய்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்களாம் செய்கிற நூடுல்ஸ்லாம் வந்து உங்களுக்கு அப்படியே, அதாவது மைதா மாவு அப்படின்னா கோதுமை மாவு அது நல்லா வேக வச்சு இட்லி பானை வேக வச்சு அதை காய வச்சு 2 மணி நேரத்துக்கு மேலே காய வச்சு அதை இடியாப்பம் புளிவாங்களா அது மாதிரி புளிஞ்சு அதுக்கப்புறம் செய்கிறது தான் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நூடுல்ஸ் வாங்கலாம். அந்த இது முட்டைகோசம் வரைஞ்சிக்கலாம் உங்களுக்கு. ஆனியனு அந்த இது பூண்டெல்லாம் வறுக்கிறது உங்களுக்கு எண்ணெயில் வறுக்கிறது அதெல்லாம் செஞ்சு மிக்ஸ் பண்ணி செய்கிறது தான் உங்களுக்கு இந்த கௌசானுங்கிறது. சென்னையில் பார்த்தீங்கன்னா இது பேர் வேறு பார்த்தீங்கன்னா அத்தோன்னு சொல்லுவாங்க. thanjavur சைட்லாம் வந்து கௌசா இது ஃபுல்லாகவே உங்களுக்கு. இது வந்து நம்ம செட்டுன்னு சொல்லுவோம். செட்டுனா உங்களுக்கு வடை, அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை எல்லாமே பிசைஞ்சு கொடுப்பாங்க உங்களுக்கு போட்டு. சாப்பிட்றது உண்மையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படியே. நான் வந்து ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். செம்மையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா அள்ளி சாப்பிட்றேன் பாருங்கள். எனக்கே பார்த்தீங்கன்னா பயம், எங்கே கொமட்டிடுமா வாமிட் வந்துடும் பயந்துட்டு இருந்தேன். அதனால் எந்த பயமும் இல்லை, நல்லா சூப்பராக சாப்பிட்லாம் உங்களுக்கு. இந்த புளி தண்ணி ஆனியெல்லாம் ஊற்ற வச்சு தவட்ட மாட்டேங்குது உங்களுக்கு. தவட்டாமல் அப்படியே நல்லா உள்ளே இறங்குது சூப்பராக நமக்கு. அதாவது இதெல்லாம் சாப்பிட முடிச்சிங்க, நல்லா மென்று சாப்பிட்ணும். அப்போ தான் உங்களுக்கு போட்டிருக்க எல்லாமே வந்து உள்ளே போய் செரிக்கும் உங்களுக்கு. எல்லாம் செரிக்காமல் போயிடும் பார்த்தீங்கன்னா வயிற்றுக்கு மெயினாக ஒத்துக்காமல் போயிடும் உங்களுக்கு, சரிங்களா? அடுத்தது என்னென்னா பேஜோ. இது வந்து உங்களுக்கு வந்து எப்படி செய்வாங்கன்னா, அரிசியை வந்து நல்லா ஊற வச்சு அதை அரைச்சி எண்ணெயில் பொரிக்கிறது உங்களுக்கு. நல்லா செமையாக க்ரன்ச்சியாக இருக்குங்க அப்படியே. கூட அந்த ஆனியனு இந்த ஸ்பைசஸ் எல்லாம் போட்டிருக்காங்க அப்படியே. அதை சேர்த்து சாப்பிடுவோம் நம்ம.
சார் நாங்களும் சொல்லலாமா?
என்ன சார்?
நாங்களும் சொல்லலாமா?
சொல்லலாம் சார், சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக இது பாரம்பரியமாக பண்ணுறது கௌசா. இது இவங்க மட்டும் கிடையாது, இவங்க அப்பாவும் சரி இவங்களுடைய சன்னும் வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு 2 சன்னு, 2 பேரும் வந்து இங்கே வந்து சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. 2 பேரும் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன், இதுக்காக நான் வந்திருக்கேன்.
சூப்பர் பாருங்க. அது செமையான ஃபுட்டு கௌசானுங்கிறது நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க ரொம்ப. ஆக்சுவலாக வந்து பர்மா ஃபுட்டுங்க, ஆனால் வந்து நம்ம மக்கள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாருமே வந்து.
இது பேர் அத்தோன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி சென்னையிலலாம் போனோன்னா, சென்னையிலேருந்து நம்ம போனோன்னா இது அத்தோன்னு சொல்லுவாங்க.
அத்தோ.
அத்தோ வந்து நார்த் மெட்ராஸில் ஒன் ஆஃப் the ரொம்ப famous, very nice food. But நல்லா காரம் புளிப்பு எல்லாமே சேர்ந்து ஒரு நல்ல ஒரு ஃபுட்டு இது.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்களோட எண்ணெய் முட்டை. அதாவது நம்ம வீட்டிலலாம் செஞ்சோம்னா மசாலா முட்டைன்னு சொல்லுவோம். ஹோட்டலில் முனியாண்டி விலாஸு, அப்புறம் செட்டிநாடு ஹோட்டலில் போனோம்னா இது மசாலா முட்டைன்னு சொல்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் முட்டை. இதில் பார்த்தீங்கன்னா புளி, அந்த ஆனியன், ஃப்ரைடு ஆனியனு அதெல்லாம் உள்ளே போட்டு செம்மையாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இவங்களோட வந்து சூப்பு, வாழைத்தண்டு சூப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு அடிக்கணும். இந்த சூப்பு வந்து வாழைத்தண்டு சூப்பு பார்த்தீங்கன்னா வயிறு சுத்தப்படுத்தும், வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. ஃபைனலாக சாப்பிடும்போது நமக்கு செரிமானம் கொடுக்கும் இல்லை. செமையாக ஜூஸியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நல்லா இருக்குல்ல? இல்லை, செமையான ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு. நல்லா செமையாக சாப்பிட்டுச்சிங்க. அது கடைசியாக சாப்பிட்டோம் பார்த்தீங்களா வாழைத்தண்டு சூப்பு, அதான் செமையானது. அது வாழைத்தண்டு சாப்பிட்டிங்கன்னா கல்லையும் கரைக்கும். அது மாதிரி சூப்பு அது செம்ம டைஜஷனுக்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு வந்து. உண்மையிலே வந்து செம்ம ஒர்த்து பார்த்தீங்கன்னா. விழா ரோட்டில் தான் இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. சிலம்பண்ண கடைன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.